குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை. திருமகள் ஜோதிட நிலையத்தின் இன்றைய பதிவு, நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார் ஒரு கமெண்ட்ஸில், வெளிநாடு போவதற்கு என்ன அமைப்புங்கய்யா ஜாதகத்தில் அப்படின்னு. நம்மளுடைய ஜாதகம் அப்படிங்கிறது பல விஷயங்களை சொல்லக்கூடியது. அது உடல் உறுப்புகளாக இருந்தாலும் சரி, அங்கத்தில் உள்ள பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அல்லது அடையாளப்படுத்தக்கூடிய எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய வாழ்வில் அனைத்தையும் தெரிந்து கொள்ளக்கூடிய அல்லது சுட்டி காட்டக்கூடிய ஒரு வரைபடம், மேப்பு தான் நம்மளுடைய ஜாதகம். இதுக்கு நாம் எல்லா விஷயத்துக்கும் நம்ம பயன்படுத்தலாம். அது பொருளாதாரம், குடும்பம், நம்ம பேசுகிறது, நம்மளுடைய நடவடிக்கை, இப்படி அந்த வகையில் இவர் கேட்டது வெளிநாடு போகலாமா, அதுக்கு என்ன அமைப்பு அப்படின்னாரு. லக்கணத்திற்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 11ஆம் இடங்கள் அல்லது 12ஆம் இடங்கள் அப்படிம்பாங்க. அதாவது ஜனன ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 12ஆம் இடம் 11ஆம் இடங்கள், இவை இரண்டும் வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி ஊர்களுக்கு போவதற்கான வழிவகைகளை சொல்லும். ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் 11ஆம் இடம் அல்லது 12ஆம் இடம் திசா அல்லது புத்தி நடந்துச்சு அப்படின்னா அவங்க வெளிநாடு வெளியூர் போவதற்கான ஒரு அமைப்பு அவங்களுக்கு ஏற்படும். இந்த அமைப்பு எப்படிலாம் இருக்கும்? குறுகிய திசா அப்படின்னா ஒரு 6 வருஷம் 7 வருஷம் அப்படின்னா அந்த டைமு மட்டும் போயிட்டு வருவாங்க. நீண்ட கால திசைகள் அப்படின்னா ஒரு 20 வருஷம், 19, 18 வருஷங்கள் அப்படின்னா அவங்க நீண்ட காலம் வெளிநாட்டில் போயிட்டு அங்கேயே செட்டில் ஆகுவாங்க. இது எல்லாருக்குமே நடக்குமா அப்படின்னா அங்கே தான் இந்த ஜாதகத்தில் சில விஷயங்கள், நுணுக்க விஷயங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னா, 12ஆம் இடம் திசையோ புத்தியோ நடந்தால் வெளிநாடு போவாங்க, ஓகே. வேலை விஷயமா போவாங்களா, டூரிஸ்ட்டாக போவாங்களா, அல்லது ஒரு விருந்தாளி மாதிரி போயிட்டு தன்னுடைய மகளோ மகனோ இருக்கிறாங்க பார்த்துட்டு வந்துடுவாங்களா அப்படிங்கிற ஒரு சில அமைப்புகள்லாம் இருக்குது. அப்போ ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசை ராகு திசை நடந்தாலும் வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கு வேலை வாய்ப்புகள் போகிறதுக்கான சூழ்நிலையும் உண்டு. சந்திரனுடைய திசா புத்திகள் வந்தாலும் வெளிநாடு வெளியூருக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ வெளிநாடு வெளியூருக்கு போகிறதுக்கான அமைப்பு என்ன அப்படின்னா, முதல் நிலை அப்படின்னா ஜாதகத்திற்கு 12ஆம் இடம் 11ஆம் இடம் திசையோ புத்தியோ நடந்தால் வெளியூர் வெளிநாடு போவாங்க. இரண்டாவது ராகு திசை, சந்திர புத்தி, சந்திர திசை ராகு புத்தி, அல்லது பொதுவாக சந்திர திசை ராகு திசைகளில் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலங்கள் போவதற்கான சூழ்நிலைகள் வாய்ப்புகள் அமையும்.
இது தொழில் ரீதியாக போய் இருக்க போகிறாங்களா அல்லது ஒரு உறுப்பினர் குடும்ப உறுப்பினர்களாக உறவுக்காக போயிட்டு வருவாங்களா அல்லது டூரிஸ்டமாக போயிட்டு வருவாங்களா அல்லது சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக போயிட்டு வருவாங்களா அப்படின்னா அந்த லக்னாதிபதியும் அந்த வெளியுறவு வெளிநாட்டை குறிக்கக்கூடிய பாவகாதிபதி 12ஆம் அதிபதியோ அல்லது திசை நடத்தக்கூடிய ராகு சந்திரனுடைய திசை இவர்கள் தொடர்பு இருந்து 10ஆம் அதிபதியுடன் தொடர்பு இருந்தால் தொழில் ரீதியாக போவாங்க. 6ஆம் இடத்தின் அதிபதியுடைய இவர்களுடன் தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா உத்தியோக ரீதியாக போயிட்டு அங்கே தங்குவாங்க. இதுவே ஒரு 3ஆம் இடம் 9ஆம் இடத்தினுடைய தொடர்போட லக்னாதிபதியும் இந்த ராகு செவ்வாய், ராகு சந்திரன், ராகு சந்திர திசை, சந்திர புத்தி, ராகு திசை, ராகு புத்தி, 12ஆம் இடத்தின் திசா புத்தி இவர்களுடைய இடங்கள்லாம் வருது அப்படின்னா ஏதோ ஒரு சின்ன மன வருத்தத்தினுடைய வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கான சூழ்நிலை வாய்ப்புகள்லாம் அமைச்சு கொடுக்கும். அப்போ பொதுவாகவே ஒரு வெளிநாட்டுக்கு போகணும் அல்லது வெளியூர் போகணும், வெளி மாநிலம் போகணும் அப்படின்னாவே 12ஆம் இடமும் லக்னாதிபதியும் தொடர்பு வேணும். அப்போ தான் அந்த ஜாதகர் வெளியே போவார். அடுத்தது நடக்கக்கூடிய திசா அல்லது புத்தி. புத்தி குறுகிய காலம், அதிகபட்சம் 3 மாதம் அப்படிமோ 3 வருஷம் அப்படிமோ 3 வருஷம் 4 மாதம் 3 வருஷம் 2 மாதம் வரும். அப்போ அந்த குறுகிய கால திசைகள் போயிட்டு வந்துடுவாங்க. இதுவே திசை நடக்குது அப்படின்னா புத்தி நடக்குது, ஓகே. அப்போ திசை நடக்குது அப்படின்னா நீண்ட கால திசைகள் நடந்தால் நீண்ட நாள் இவங்க வெளியூர் போயிட்டு போயிட்டு வருவாங்க. சரிங்களா? அப்போ ஒரு ஜாதகத்தில் 12ஆம் இடத்தினுடைய திசை, ராகு திசை, சந்திர திசை, 12ஆம் இடத்தின் புத்தி, ராகு புத்தி, சந்திர புத்தி அல்லது 9 மற்றும் 3ஆம் இடத்தினுடைய திசா புத்திகள் தொடர்பு லக்கணாதிபதியுடன் இவர்கள்லாம் தொடர்பு வரும் பொழுது இவர்கள் வெளியூர் வெளிநாடு வேலை விஷயமாக போகிறாங்களா அல்லது சுற்றுப்பயணமாக போகிறாங்களான்னு பாவக இணைவை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நல்லது, நன்றி. நமது சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைத்து நண்பர்களுக்கும் உங்களுக்கும் தெரிந்த நண்பர்களுக்கும் இதை அவங்களுக்கு ஃபார்வர்டு பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? நல்லது, நன்றி. குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை.